காய்ச்சல் பரவல் காரணமாக கடலூர் அரசு மருத்துவமனைக்கு கடந்த இரண்டு நாட்களாக மக்கள் அதிகளவில் படையெடுத்து வருகின்றனர். கடலூர் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பகலில் கொளுத்தும் வெயில், மாலையில் மழை என பருவநிலை மாறி மாறி வரும் நிலையில் மாவட்டம் முழுவதும் ஒருவிதமான மர்ம காய்ச்சல் பரவத் தொடங்கியுள்ளது. காய்ச்சல் காரணமாக கை கால் குடைச்சல் மற்றும் இருமல், சளி போன்ற தொந்தரவுகள் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. இதனால் கடந்த சில நாட்களாக தனியார் மருத்துவமனைகள் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் அதிக அளவில் மக்கள் குவிந்து வருகின்றனர். அரசு மருத்துவமனைகளில் புறநோயாளிகள் பிரிவு நிரம்பி வழிகிறது. ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் நீண்ட வரிசையில் காத்திருந்து மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனால் அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் மற்றும் இடப்பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. எனவே கூடுதல் மருத்துவர்களை நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. இந்நிலையில் கடலூர் அரசு மருத்துவமனையில் ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சியர் செந்தில்குமார் எந்தெந்த பகுதிகளில் அதிகளவில் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளார்களோ அந்த பகுதிகளில் மருத்துவ முகாம்கள் நடத்தப்படும் என்றார்.
இந்த மக்களை தேடி மருத்துவ முகாம் அது பாட்டுக்கு வந்து அந்த திட்டத்துக்கு கீழே வந்து நடந்துட்டு இருக்கு. இது போக வந்து ஸ்கூல்ல வந்து நம்ம அந்த ஆர்பிஎஸ்கே ஸ்கீம் மூலமா வந்து பள்ளிகளுக்கும் வந்து சென்டர் கேம்ப் வந்து நடந்துட்டு இருக்கு. இப்ப நமக்கு ஏதாவது ஒரு பர்டிகுலர் லொக்காலிட்டியில வந்து நமக்கு வந்து அதிகமா நமக்கு வந்து கேசஸ் வர மாதிரி இருக்கு, நமக்கு எல்லாம் வந்து ஜிஹெச் வர மாதிரி இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா நம்ம அந்த இடத்துல அந்த பிளாக் லெவல்ல நம்ம வந்து ஒரு சிறப்பு முகாம் போடுறதுக்கு நடவடிக்கை மேற்கொள்வோம்.
இது பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் சாதாரண காய்ச்சல்தான் என்றும் மூன்று நாட்களுக்கு மேல் நீடித்தால் கண்டிப்பாக மருத்துவர்களை நாட வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தினார்.